பார்லமெண்டத்துல கூறுறார், எனக்கு யூடியூப்காரர் என்ன வச்சு பணம் சம்பாதிக்கிறார்கள், அதனால் நான் என்ன வச்சு பணம் சம்பாதிக்க இவரையும் விட மாட்டேன், அதனால் நானே யூடியூப் செய்து நான் நல்ல பணம் சம்பாதிக்கிறேன். இப்ப அவர்கிட்ட ஈம்புள்ளாயே பணம் சம்பாதிப்பது. இன்றைக்கு பதினஞ்சு கோடி எப்படி புலம்பெயர் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்தார். இப்போது புலம்பெயர் தேச மக்கள் உணர்ந்து விட்டார்கள். தான் ஐஸ்லாந்து ஜனாதிபதி சுகாதார அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வாறு பணம் சம்பாதிப்பது என்று கற்பனை காணுகிறார்கள். அதனால் அவரும் சிறை செல்ல வேண்டி வரும்.
வடமராட்சி கிழக்கில் இடம்பெறும் சட்டவிரோத தொழிலை ஆளுங்கட்சியால் நிறுத்த முடியவில்லை. ஆகவே அண்மையில் இவ்வாறு கூறிக்கொண்டு பா- கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை கூட்டி வந்து சிலர் அஹ், கூட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் கடந்த கால ஆட்சியாளர்களுடன் இணைந்து சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்டவர்கள் தான் இப்போதும் அதையும் அவர்கள் தான் செய்கிறார்கள். ஆனால் சட்டவிரோத தொழிலை தாங்கள் நிறுத்துகிறோம் என்று கூறி ராமநாதன் அர்ச்சுனாவை வடமராட்சி கிழக்கு கூட்டிக் கொண்டு வந்து இந்த கூட்டத்தை கூ- கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
எனவே நான் இதை கூறுகிறேன், எங்களுக்கு சட்டவிரோத தொழில்களை இவ்வாறு நடைபெறுகிறது. அதே நேரம் நான் அர்ச்சுனாக்கு எனது பாராளுமன்றத்தில் உண்டாக பற்றி குழம்பி கதைத்துக் கொண்டிருந்த போது என்னுடன் ஒரு நட்பு ரீதியாக கதைத்தார். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் கேட்க யூடியூப்காரருக்கு தெரியும், அவர்கிட்ட பணம் இல்லை பணம் இல்லை பணம் இல்லை என்று அழுதுதான் அன்னைக்கு கிளிநொச்சியில் ஒரு ஆள் ஆயிரம் ரூபாயில தொடங்கினது இன்றைக்கு பதினஞ்சு கோடியில நிற்குது அவர்கிட்ட வருமானம். அவரே சொல்றார், தன்னிட்ட காசு இல்லையென்று அழுதவர், லீசிங் காசு காசு கட்ட இல்லை என்று அழுதவர் இன்று சொல்லுகிறார் அவரது வாயாலேயே பதினைந்து கோடி. அவர் எனக்கு கண்டில்ல வந்து கூறுகிறார், பாராளுமன்ற உள்ளுக்குள்ள ஆக்காட்டி ஈக்காட்டி கொண்டிருந்தவர் பாராளுமன்றத்துல கூறுறார், எனக்கு யூடியூப்காரர் என்ன வச்சு பணம் சம்பாதிக்கிறார், அதனால் நான் என்ன வச்சு பணம் சம்பாதிக்க இவரையும் விட மாட்டேன், அதனால் நானே யூடியூப் செய்து நான் நல்ல பணம் சம்பாதிக்கிறேன். இப்ப அவர்கிட்ட ஈம்புள்ளாயே பணம் சம்பாதிப்பது. இன்றைக்கு பதினஞ்சு கோடி எப்படி புலம்பெயர் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்தார். இப்போது புலம்பெயர் தேச மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அதனால் இன்று நாமளை ஐஸ்லாந்து ஜனாதிபதியை கனவு கண்டு ஐஸ்லாந்து ஜனாதிபதியை வைத்து தான் ஐஸ்லாந்து ஜனாதிபதி சுகாதார அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வாறு பணம் சம்பாதிப்பது என்று கற்பனை காணுகிறார்கள். அதனால் அவரும் சிறை செல்ல வேண்டி வரும். எதிர்வருங்காலத்துல பதினைஞ்சு கோடியை இவ்வளவு மக்களை கஷ்டப்பட்டு வெளிநாட்டிலிருந்து உழைத்து வெளிநாட்டு மக்களே கவலைப்படுத்தியிருக்கார். ஆனால் அவர்கள் அங்கே இருந்து இந்த நாட்டை மீளெழி கட்டி எழுப்புவதற்கு, வடமாநிலத்தை கட்டி எழுப்புவதற்கு நம்பிக்கை தானே. இவர் வந்துட்டார், இவர் நல்லவரா இருப்பார் ஒன்று எத்தனை சின்ன பணத்தை கொடுக்குறது எல்லாரும், அது பிள்ளையண்டு இல்லை. ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இது வேற ஆள எல்லாரும் இல்லை. இப்போ இரண்டா பதினாறு வருஷம் இந்த தமிழ் அரசியல ஏமாத்திட்டாங்க. அப்ப இவர் ஒரு நாள் வந்திருக்கிறார், கிட்ட வரணும் உணர்ச்சி வசப்பட்டு தமிழ் மக்கள் உணர்ந்திருக்கிறார். பதினைந்து கோடி கொழுப்புல கூடுறார், பதினைஞ்சு கோடி. அவர் ஒரு பார்லிமெண்ட்ல எங்க கண்டில சொல்ற தான் ஒரு ஜொலிய பார்லிமெண்டத்தை கூடுறார். தான் அந்த நேரம் சொல்லியிருந்தவர் அந்த நேரம் தனக்கு வேலை கிடைச்சா போதும் இருந்தேன்.
நாங்க ஜொலியாக பார்லிமெண்ட்டை கழிக்கின்றோம். விடமானதுக்கு இப்ப வந்திருக்கிறார். இங்க கட்சிக்காரியிலும் இருக்கா இவருக்கு? நினைக்கிறேன் நாமல்ல விட்டு இருக்க போற கட்சிக்காரியால நாய்க்குட்டியா இருக்கு ஒரு கூட்டுல நக்கி கொண்டு நாமல்ல. ஆனால் வடமாகாண மக்கள் திரும்ப அவருக்கு பதிலடி கொடுப்பார்கள். இந்த நாளும் நாங்களும் சொல்றோம், நாங்களும் ஏமாத்தினா வடமாகாண விட ஒட்டுமொத்த மக்களும் அடித்து கிளப்பார்கள். எங்களுக்கு தெரியும், அஞ்சு வருஷத்துல உங்களோட வாழ்க்கையில செந்தளிப்பு வராட்டா, பொருளாதார முன்னேறேட்டாட்டா இப்படியே இருக்குமே இருந்தார் திரும்பவும் வாக்களிக்க முட்டாள் மக்கள் இல்லை. அதனால் தான் எங்கட பிமல் ரட்நாயக்க தோழர் சொல்லியிருந்தார், எமது அரசாங்கத்தை விட நல்லதொரு அரசாங்கம் வறுமையானால் தான் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று திட்டமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் நல்லொழுக்கம், பண்பாடு, கலாச்சாரம் பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இன்று எம்மை பொறுத்த வரைக்கும் இந்த கலாச்சாரங்கள், சுதந்திரம் மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்துருக்கோம். அதை நாங்கள் உணர்றோம், நாங்கள் யோசிக்கிறோம். நினைவு நாள் செய்யறதுக்கு பாதுகாப்பு அமைச்சர் சொன்னார், எந்த வகையில ஆர்மி போலீஸ் தடங்கள் செய்யக்கூடாது. எங்க நினைவு நாள்ல வந்து நின்றிருக்கணுமா? இன்றைக்கு எங்கட ஆளுங்கட்சி அமைச்சர் போகிறார் அந்த இடத்துக்கு. ஆனா உண்மையாவே நாங்க தான் பயப்படணும். ஏன்? தென்பகுதியில புலம்பும், தென்பகுதியில குழம்பி அங்க வெடிச்சு ஓட்டு இல்லாம போடும். உண்மை அதைத்தானே யோசிக்கணும். ஏன் இங்கே தேவிட வாக்கு கூட அங்க கூட இருக்கு. அதனால் அந்த இடத்துக்கு வரைக்க தென்பகுதியில இல்லாது முந்தியானண்டா இன்றைக்கு அமைச்சு பதவி இல்லை.